ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் விஜய் சாந்தி சிஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர்.
ஹாப்பி பர்த்டே அம்முத்த. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ரொம்ப பிடிக்குமா அத்தை?
இன்றைக்கி பிறந்த நாளை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் சிஸ்டர். அப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கவி சிஸ்டருடைய பையனுக்கு இன்றைக்கி தான் வந்து பர்த்டே. விஷ் ஹாப்பி பர்த்டேப்பா. உங்களோட நேம் என்ன, என்ன படிக்கிறீங்க? இன்றைக்கி பர்த்டே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், எப்பொழுதும் ஹாப்பியாக இருங்க. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டம் வ்ளாக் தான். ஒரு 3 நாள் வந்து அப்பப்போ எடுத்த வீடியோஸ் மட்டும் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி, அன்றைக்கி வந்து மகளிர் தினம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷனுக்கு தான் வந்திருந்தேன். வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து போயிட்டு தான் இங்கே வந்தேன். இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரிங்கிறனால ஒரு முடிஞ்ச அளவுக்கு வந்து சிவன் கோயிலுக்கு எந்தெந்த கோயிலெலாம் பக்கமாக இருக்க வந்து போவோம். இங்கே எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிற ஒரு 4 சிவன் கோயிலுக்கு மட்டும் வந்து போயிட்டு வந்துடணும். அதுக்கே வீட்டுக்கு வரதுக்கு ஒரு 11 o'clock கிட்ட ஆகிடுச்சி. ரொம்ப டைம் ஆனதுனால இதுக்கப்புறம் வேறு எந்த கோயிலுக்கும் போக வேணாம், வீட்டுக்கு போயிடலான்ட்டு வந்துட்டோம். இது வந்து ரெண்டாவதாக போன சிவன் கோயில். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷத்துக்கு ஒரு சிவன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தேன். அதை முடிச்சுட்டு தான் வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் போயிட்டு இப்போ இந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்கிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுவாமி தரிசனம் பண்ணவே முடியலைங்க. வெளியில் வாசல்லேருந்து பார்த்திங்கன்னா உள்ள கருவறைக்கு போகிற வரைக்குமே செம்ம கூட்டமாக இருந்ததுங்க. அவ்வளோ கியூ நின்றுட்டு இருந்தது. இங்கேயே வந்து வெயிட் பண்ணோம்னா ரொம்ப டைம் ஆகிடும்ட்டு அப்புறம் மற்ற கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு பிரகாரம் மட்டும் வந்து சுற்றிட்டு ஒரு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். இந்த சிவன் கோயில் கொஞ்சம் மெயின் ரோட்லேயே வந்து இருக்கும். கோயிலை சுற்றி நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால இன்றைக்கி சிவராத்திரிங்கிறனால நிறைய கூட்டம் இருந்தது. ஈவினிங்கே வந்து பிரதோஷ கால பூஜையும் வந்து பண்ணியிருந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா வந்து சாமியை மட்டும் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து எங்கள் ஏரியாவுக்கு இருக்கிற பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு வந்து வந்திருந்தோம். இந்த கோயிலுக்கு ரெகுலராக வர்றது தான். இன்னொரு கோயில் ரெகுலராக வந்து போகவும் அந்த கோயில் போய் இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வேலை நடந்துகிட்ருக்கு, கோயில் வேலை நடந்துகிட்ருக்குது. கும்பாபிஷேகம் வந்து பண்ண போகிறாங்க கூடிய சீக்கிரம். அதனால் அந்த கோயிலுக்கு தான் வந்து போகிறதுக்கு முடியல. அந்த கோயில் மூடனதுனால இந்த கோயிலுக்கு இப்போ ரெகுலராக வந்துட்டுருக்குறோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாமியை வந்து அப்போ தான் வந்து அலங்காரம் பண்ணி தீபார்த்தனத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து இங்கே பரதநாட்டியம் வந்து போயிட்டு இருந்தது. அதையும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அங்கே சொல்லிக் கொடுக்குற மேமும் வந்து சேர்ந்து வந்து டான்ஸ் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. அங்கே டான்ஸ் ஆடுற அந்த பாட்டோடவே வந்து எனக்கு போடணுன்னு தான் ஆசை. அது போட்டோம்னா வந்து காப்பிரைட் கிளைம் வருதுங்கிறனால நான் வந்து இப்போ எதுவும் வந்து போடலை. அந்த சாங்கோட ஒரிஜினல் ஆடியோ வந்து நான் இதில் ஆட் பண்ணலை. அது பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே வந்து தீபார்த்தனை வந்து முடிஞ்சிச்சுங்க. இங்கே தீபார்த்தனை வந்து பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் பக்கத்தில் இன்னொரு கோயில் வந்து இருக்குது, அங்கே வந்து போயிருந்தோம். அப்புறம் நம்மளுடைய காயத்ரி சிஸ்டர் வந்து ஒரு டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஃபுல்லாகவே சைவம் தானே. இப்போ உடல் ஹெல்த்துக்காக பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலி வந்து முட்டை மட்டும் வந்து சாப்பிட்றோம். முட்டை சாப்பிட்ற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் விளக்கேற்றலாமா, கோயிலுக்கெலாம் போகலாமான்னு வந்து கேட்டிருக்கீங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ்டர், எனக்கு தெரிஞ்சதை நான் ஃபாலோ பண்ணுறதை சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம அசைவம் சாப்பிட்ற அன்றைக்கி வந்து அன்றைக்கி வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது, கோயிலுக்கு வந்து போகக்கூடாது. அசைவம்னா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு உயிரை கொன்று அதை நம்ம சாப்பிட்றது, நாம் செய்யலைனாலுமே இன்னொருத்தவங்க அதை செய்கிறது தான். அது அவங்களுடைய தொழில், அவங்க அது பண்ணுறாங்க. இருந்தாலும் நம்ம அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோம். ஒரு உயிரை கொன்று தான் நம்ம வந்து சாப்பிட்றோம். அதுவே ஒரு பாவம் தான். நம்ம அதை வந்து சாப்பிட்டு பழகிட்டோம், அது நம்மளால் வந்து விட முடியாது. அட்லீஸ்ட்டு நம்ம அதை சாப்பிட்ற அன்றைக்காவது வந்து நம்ம கோயிலுக்கு போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வீட்லேயும் விளக்கு ஏற்றாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பசங்களாம் நான்வெஜ் சாப்பிடுவோம், சாதனா அப்பா சாப்பிட மாட்டாங்க. நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி சாதனா அப்பா வந்து ஏற்றிடுவாங்க. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறவங்க அன்றைக்கி நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றலாம். சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா வந்து அம்மா வந்து சாப்பிட மாட்டாங்க, பசங்களுக்காக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு கூட வந்து அன்றைக்கி ஈவினிங் வந்து நீங்கள் விளக்கு ஏற்றிக்கலாம். இப்போ நான்வெஜ் சாப்பிட்ட அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது ஞாபகமே இல்லாமல் அன்றைக்கி நம்ம வீட்டில் விளக்கம் ஏற்றிருக்கலாம். அது இல்லாமல் கோயிலுக்கும் சில பேர் வந்து போயிட்டு வந்திருப்பாங்க ஞாபகம் இல்லாமல். அதில் ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. அது ஞாபகம் இல்லாமல் பண்ணுறதுனால அது பெருசாக தப்பு இல்லைங்க. அது அன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இல்லை வீட்டில் விளக்கு ஏற்றினாலும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கான அந்த புண்ணியமும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போனதான அந்த பாவமும் நம்மளுக்கு வந்து சேரும். எனக்கு தெரிஞ்சதை நான் ஃபாலோ பண்ணுறது தான் இதில் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். நான் சொல்கிறது ஏதாவது தவறுகள் இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், அதை நான் மாற்றிக்கிறேன். அதே போல் நம்ம சிஸ்டர் மாரி நிறைய பேருக்கு இந்த டவுட் வந்து இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நானும் அதை வந்து தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம்தாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து காமிப்பேன் இல்லைங்களா, இந்த மழை காலத்தில் மட்டுமே ஒரு மினி குற்றாலம்னு சொல்லிட்டு அந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே இருக்கிற கோயில் சிவன் கோயில் இது. இவங்க வந்து ஜலகண்டேஸ்வரர் சிவபெருமான் கோவில் இது. இதுக்கு முன்னாடி போனது வந்து மொரீஸ்வரர். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா பிரசாத்தம்மன் கோயில் வந்து இருக்குது. அங்கே வந்து திருவிழாங்க நாளைக்கு மையான கொலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து இங்கே சிறப்பாக வந்து பண்ணுவாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா லைட் செட்டிங்லாம் போட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நாளைக்கு இன்னும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த கோயிலை. முடிஞ்சால் வந்து நாளைக்கு வந்து பார்க்கணும். இங்கே பார்த்திங்கன்னா கருப்பண்ண சுவாமியும் வந்து இருப்பாங்க. இங்கே வந்து எப்போதுமே வந்து விளக்கு வந்து போடுவோம். இங்கே கோயிலுக்கு வந்து இங்கே மட்டும் தாங்க பிரசாதம் கிடச்சிது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வர 11 ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் எடுத்த வீடியோ இது. வெற்றிக்குட்டிக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று வந்திருந்தது. அதை தான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம் நான் எங்கள் வெற்றிக்குட்டியும் சேர்ந்து. இது யார் அனுப்பிச்சாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா பொண்ணு வந்து அப்போ காலேஜ் முடிச்சுட்டு இப்போ வேலைக்கு வந்து போயிட்டா. அவள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டிக்கு வந்து அவனுக்கு தெரியாமல் இருக்கட்டும் சித்தி, நான் வந்து அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை வந்து ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அட்ரஸ் வாங்கியிருந்தா. ஆர்டர் பண்ணது பிறந்த நாள்லாம் முடிஞ்சு இன்றைக்கி தான் வந்திருந்தது. வந்ததுமே ஸ்கூலுக்கு அவன் போயிருந்தப்போ வந்திருந்தது. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கிட்ட கொடுத்தது தாங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். நீங்கள் அவனை பார்க்கும்போதே வந்து தெரியும். அவன் ரொம்ப நாளாக கேட்டதுங்க என்கிட்ட, பியானோ வேணும் பியானோ வேணும்னு கேட்டுக்கிட்டே தான் இருந்தான். இந்த வருஷம் பர்த்டேக்கு எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு மீஷோலலாம் செலக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மீஷோ அமேசான்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பான், இந்த மாடல் வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு. அது ஒரு தடவை கூட நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். என் அக்கா பொண்ணு வந்து அதை பார்த்துட்டு சித்தி நான் அதை தான் ஆர்டர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்லியிருந்தேன். என் தம்பிக்கிட்ட மட்டும் சொல்லாதன்னு சொல்லியிருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு இந்த பியானோ பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அவன் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கேட்டது வந்து இன்றைக்கி அவன் கைக்கு வந்துருச்சு. வெற்றி முகத்தில் அந்த சிரிப்பை பார்க்கும்போதே ஆசையாக இருந்தது.
வெற்றிக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க நினச்சது வந்து அவன் ஆசைப்பட்டது வந்து கிடச்சிச்சிங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பேட்ரி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜர் கேபிள் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னல் மைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக இங்கே வெற்றிக்குட்டி அந்த மைக்குக்காக தாங்க அந்த கீபோர்டே வந்து ஆசைப்பட்டான். ஆனால் அது வந்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே இல்லைங்க. அவன் எந்த நேரம் பார்த்தாலும் இந்த பியானோவை வச்சு தான் வந்து அந்த மைக் வச்சுக்கிட்டு ஏதாவது வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறான். என்னோடய பிள்ளை வந்து ஆசையாக பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஆனா இது இருக்கே.
காயத்ரிக்கு இன்னொரு வாட்டி thanks சொல்லிடுங்க. எப்படி இருக்குது சொல்லிட்டு thanks சொல்லிடுங்க.
காயு, thank you காயு, எனக்கு இது பிடிச்சிருக்கு.
என்ன முத்த வேற கொடுக்குற கடைசியா?
என்னோடய அக்கா பொண்ணுக்கு தான் thanks சொல்லணும் நான். அவள் வந்து வெற்றி குட்டிக்கு மட்டும் இல்லைங்க, சாதனா குட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு கிஃப்ட்டு வந்து அவளாக வந்து ஆர்டர் பண்ணியிருந்தா. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் வந்தது. அதையும் நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது என்ன ஆர்டர் பண்ணான்னு எனக்கே வந்து தெரில. சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுன்னு தான் வந்து சொல்லியிருந்தேன். என்னோடய அக்கா வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போனதுக்கப்புறமா அவள் வாங்குகிற ஒவ்வொரு மாதம் சம்பளத்துலேயும் அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு அவள் என்ன வாங்கி தரணும்னு நினச்சாலும் அது எல்லாமே வாங்கி கொடுத்துட்ருக்குறா.
இங்க வா. அக்கா இது என்ன தெரியலையே. காயு தான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்னன்னு எனக்கே தெரியல. அவன்கிட்ட கொடு. என்னது அப்படின்னா? இரு, அவன்கிட்ட கொடுடி சார், அவன்கிட்ட கொடு.
ஹேண்ட்பேக் கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பார்க்க க்யூட்டாக நல்லா சின்னதாக அழகாக இருந்தது. சாதனாக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளுக்கு இந்த மாரிலாம் வந்து ரொம்ப விரும்புவாங்கிறது என் அக்கா பொண்ணுக்கு தெரியும். அதனால் அவள் கரெக்டாக அவள் விரும்புகிறத வந்து ஆர்டர் பண்ணியிருந்தா. அந்த ரோப்பு வந்து நம்ம ஷார்ட்டாக வந்து வச்சுக்கலாம், லாங்காக கூட வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பார்க்க நல்லா இருந்தது. சாதனாக்கு இந்த கிஃப்ட் வந்து அவள் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அவளும் இதை வந்து இந்த சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கவே இல்லை. நானும் வந்து சொல்லலை. வெற்றிக்குட்டிக்கு சாதனாக்கு வந்து வந்த கிஃப்ட் வந்து எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எப்போதும் போல் அந்த கிச்சன் க்ளீனிங் மற்ற எந்த ஒர்க்கும் வந்து நான் காமிக்காமல் இந்த மாதிரி வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.